Hello friends, welcome to Jayacili media. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பீட்ரூட் சால்னா தான் பண்ண போகிறோம். ஸோ சால்னா அப்படின்னா நம்ம வெஜிடபிள் சால்னா அப்படின்னா சிக்கன் சால்னா இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ வந்து வெஜிடபிளில் வந்து பீட்ரூட் சால்னா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு குக்கரில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா கூட ஆட் பண்ணலாம். ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு சைஸ் வெங்காயம். ஸோ நல்லா இது வந்து வணங்கட்டும். ஸோ இதெல்லாம் நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறம் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு தக்காளி. இப்போ இது நல்லா வணங்கட்டும். நான் இது கூட வந்து ஒரு மூணு பீட்ரூட் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கறி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கறி மசாலா வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச கறி மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கேப்பில் ஒரு ஆஃப் கப் அளவுக்கு தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. ஸோ இதெல்லாம் நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது கூட தக்காளி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரே ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம் ஃபுல்லாக. ஸோ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப தண்ணி வேண்டாம், நார்மலாக தண்ணி இருந்தாலே போதும். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதி வரணும். ஸோ கொதி வந்து நம்ம குக்கர் மூடணும் அப்படின்னா டக்குன்னு விசில் வந்துடும். ஸோ நான் விசில் வந்து ஒரு ரெண்டு விசில் வந்து விட்டுருக்கேன். ஸோ நீங்கள் நார்மலாக நீங்கள் பேனில் பண்ணாலும் ஓகே, குக்கரில் பண்ணாலும் ஓகே. ஸோ நான் ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு அதை எடுத்திருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ இதுதான் நம்மளோட சூப்பரான வெஜிடபிளான பீட்ரூட் சால்னா. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். வீட்டில் மறுபடியும் மறுபடியும் இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்க்கும்போது. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.